போதும்பா, போதும். எல்லாருக்கும் டெம்டேஷன்ஸ் இருக்குதான், எல்லாருக்கும் மாம்சத்துல இச்சைகள் இருக்கும் தான். ஆனா அதை யாரெல்லாம் அடக்கி ஆளுகிறார்களோ அவர்களைத்தான் கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறார். கையை எல்லாரும் உயர்த்தி சொல்லுங்க, யார் உங்களுக்கு முன்னாடி நின்னாலும், உங்களை ரொம்ப அவங்கள அழகா காமிச்சாலும், உங்களை ரொம்ப அழகா பேசினாலும், சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என் வாயினால தவறானதை நான் பேச மாட்டேன், என் கண்ணுனால தவறானதை நான் பார்க்க மாட்டேன். சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் முடிவு எடுங்க. அப்படிப்பட்ட மனிதர்கள் உலகத்துல நிறைய பேர் உண்டு. ஓ, அவருடைய கால்கள் அது நரகத்திற்கு போகிற கால்கள், அந்த இச்சையினுடைய கால்கள் அது நரகத்திற்கு போகும். அது நம்மை வாழ விடவே விடாது, அது நம்மை அழித்து விடும். கைகளை எல்லாரும் உயர்த்தி, யாரும் நீதிமான்கள் என்று சொல்ல வேண்டாம், கையை உயர்த்தி அப்பா சமூகத்துல ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் கதறு, மகனே உன் அம்மாவுக்கு தெரியாதப்பா, உங்க அப்பாவுக்கு தெரியாதப்பா, பிரதர் உங்க மனைவிக்கு தெரியாது, சிஸ்டர் உங்க கணவனாருக்கு தெரியாது, ஆனா ஆண்டவர் பார்க்கிறாரு, அவருடைய கண்ணுக்கு யாரும் மறைக்க முடியாது. கைகளை எல்லாரும் உயர்த்தி சத்தமாய் சொல்லுவோம், தகப்பனே மாமிச இச்சையான மனிதர்களுக்கு என்னை தப்புவியும் என்று கேளுங்கள். முழு பலத்தோட சொல்லுங்க, எல்லாரும் வாஞ்சியாய் கேளுங்க. இந்த 21வது நாளுல கர்த்தர் இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேரை விடுதலையாக்க போறாரு, விடுதலையாக்க போறாரு. நீங்க அப்படிப்பட்டவங்கன்னு யாருக்குமே தெரியாது பிரதர், சிஸ்டர், யாருக்குமே தெரியாது. ஆனா உன் உள்ளுக்குள்ள வேற விதமா ஓடிட்டே இருக்குது, நீ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கிற. உண்மைதான் பாஸ்டர், நான் தான் எல்லா கிருபையும் இழந்து வந்து நிற்கிறேன். ஆண்டவர் எனக்கு நிறைய கிருபை கொடுத்தாரு, எல்லாத்தையும் நான் ஜெயிச்சிட்டேன் பாஸ்டர், ஆனா இந்த ஒன்னை மட்டும் என்னால ஜெயிக்க முடியல. ஆனா கர்த்தர் இந்த 21வது நாள் அதை ஜெயிக்க பண்ணும்படியாய் கர்த்தர் வந்திருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. இந்த காரியத்துல நீ விழுந்ததற்கு பிறகு உன் வாழ்க்கையில ஒன்னொன்னா நீ இழந்துட்டு இருக்கிற, ஒன்னொன்னா நீ இழந்துட்டு இருக்கிற. உனக்கு எல்லாமே உன்னை பார்த்து நிறைய பேர் பரிதாபப்படுறாங்க. ஓ நீ ஜெபிக்கிறவனாச்சே, உனக்கு ஏன் இப்படி நடக்குது, நீ சர்ச்சுக்கு வர்றவனாச்சே, உனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நிறைய பேர் உங்களை பார்த்து பரிதாபப்படுகிறாங்க. ஆனா உனக்கு மட்டும்தான் தெரியும், இல்ல இல்ல நான் சரியில்லை, என் ஆண்டவருக்கு விரோதமா நான் தப்பு பண்ணிட்டு இருக்கிறேன், நான் பொல்லாததை யோசிக்கிறேன். இப்பொழுது கைகளை எல்லாரும் உயர்த்தி கர்த்தாவே என்னை தூக்கி எடும் ஆண்டவரேன்னு சத்தமா நீங்க ஜெபம் பண்ணுங்க. இப்போ ஆண்டவரிடத்துல கேளுங்க, ராஜா என்னிடத்திலிருந்து அந்த சக்தியை முழுவதுமாய் எடுத்து போடுவீராக. உச்சம் தலையிலிருந்து உள்ளம் கால் வரை இப்பொழுது தேவனுடைய மகிமை ரத்தம் என் மேல இறங்கட்டும். கண்கள் தூய்மையாகும் கர்த்தா உம்மை பார்க்கணும், கண்கள் தூய்மையாக்கும் கர்த்தா உம்மை பார்க்கணும், காதுகள் கேட்க செய்யும் கர்த்தரும் குரல் கேட்கணும்.